வணக்கம். நான் தான் நம்ம லவ்லி ஃபேஷன்ல இருந்து பேசுறேன். நம்ம கடை எங்க இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கடை மதுரையில இருக்கு. மதுரை வில்லாபுரம் ஏரியாவில் இருக்கு. வெற்றி தேட்டர் தான் இங்க கொஞ்சம் லேண்ட்மார்க், எல்லாருக்குமே தெரிஞ்சக்கூடிய ஒரு இடம். அதனால தான் எங்களை வெற்றி தேட்டரே திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலுமே சொல்றோம். வெற்றி தேட்டர் வந்து வெற்றி தேட்டருக்கு அடுத்து ஒரு 500 மீட்டர்ஸ்ல வந்து கஸ்தூரி பேக்கரி இருக்கும். கஸ்தூரி பேக்கரில இருந்து உள்ள வந்துன்னா ஒரு 10வது கடை நம்ம கடை லவ்லி ஃபேஷன் கடை. குட்லக் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு நேரம் ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருமே வந்து 2 பீஸ் 3 பீஸ் செட் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க, யூடியூப்லயும் சரி, நம்மளுக்கு கால் பண்ற கஸ்டமர்ஸும் சரி. ஸோ அதனால நியூ இயர் கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் ரொம்ப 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 தேடி தேடி கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்ல கொடுக்கணும், துணியும் நல்லா இருக்கணும். அதான் இந்த ரெண்டுமே நம்மளோட கான்செப்ட் தான். அந்த கான்செப்ட்ல போய் ரொம்ப தேடி பார்த்து இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். புதுசா ஒண்ணு பண்றோன்றப்ப எவ்வளவு யோசிச்சு பண்ணுவோன்றது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். துணி வந்து எனக்கு எப்படி பிடிக்கணுமோ அப்படி பிடிச்சதா நம்ம கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்கணும்னு நினைப்போம். ஸோ துணியோட குவாலிட்டி நல்லா இருக்கணும், அந்த மாடலுமே கொஞ்சம் மார்க்கெட்லேயே மூவிங்கா இருக்க மூவ்மெண்ட்டா இருக்கணும். அதனால யோசிச்சு யோசிச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து 2 பீஸ் செட் தான். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். ரொம்ப வந்து ஸ்டாக் எடுக்கல. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம், நம்ம எப்படி சப்போர்ட் கொடுக்க போறீங்கன்றது எனக்கு தெரியாது. ஸோ அதனால நாங்கள் ஏற்கனவே சொல்லி கம்மியான முதலீடுல பண்றோம்னு கொஞ்சமா எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதுவுமே 4 size M, L, XL, XXL. இதுக்குமே நீங்க எப்படி சப்போர்ட்ஸ் கொடுக்குறீங்க, ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்கிறத பொறுத்து நம்ம இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாமா, 2 பீஸ் 3 பீஸ் ஆக்கலாமா, இல்லை வேற வேற கலெக்ஷன்ஸ் கொண்டுட்டு வரலாமான்றதை நாங்கள் முடிவு பண்ண முடியும். இப்போ நம்ம இதில் பார்க்க போறது வந்து பலாசோ காட்டன் பேண்ட். அந்த ரெண்டு செட்டு ஒரு 1 2 3 மாடல் கிட்ட ஒரு ஷால் கலெக்ஷன் நான் போட்டிருக்கேன்ல, அந்த மாதிரி 3 பீஸ் செட் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை சொல்றதுதான் கலெக்ஷன்ஸ் ரொம்ப எடுக்கல. நீங்க எப்படி சப்போர்ட் கொடுக்குறீன்றதை பொறுத்து நான் அடுத்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுக்குறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். இதோட மெட்டீரியல் எல்லாமே காட்டன் ரயான் மிக்சிங் தான். ஸோ யாரும் பயப்பட வேண்டியது இல்லை. நல்லா அழகான ஒரு ரயான் காட்டன் மிக்சிங்ல லைட் பேஸ் கிரீம் கலர்ல கொடுத்துருக்கான் பேஸ். அதுக்கு மேல வந்து ஒரு டைமண்ட் டைமண்ட் ஷேப் மாதிரி வந்துட்டு உள்ள ஃபுல்லுமே ஆலிவ் கிரீன் கலர்ல ஒரு பூ, அது பக்கத்துல வந்து நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஒரு மொட்டு வந்த மாதிரி அதோட அதுக்கு அடியில வர இலைய ஃபுல்லாமே ஒரு ஆலிவ் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப லேசா இருக்கு. நம்ம ஒர்க் பண்றவங்களுக்கு, ஸ்கூல் குழந்தைய கூட்டு போறவங்களுக்கு டக்குன்னு வியர் பண்ணிட்டு போனா அந்த மாதிரி அழகா யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பாருங்க, இந்த சைடில் ஓப்பன் வந்து ரெண்டு பக்கமுமே செஸ்கிட்ட அழகா சிம்பிளான ஒரு டிசைனோட கை அளவு, என்னோட உள்ளங்கை அளவு மட்டும்தான் அந்த டிசைன்ஸ் வச்சு அழகா ஒரு கோல்ட்ல ஆரி ஒரு டிசைன்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதோட பேண்ட்டையும் பார்த்துருவோம். இது அதோட பேண்ட், பிளாசோ பேண்ட்டு, எலாஸ்டிக் இடுப்புக்கு வந்துடும். சேம் அந்த டிசைன்ஸ் மேட்ச் பண்ற மாதிரி செஸ்கிட்ட என்ன டிசைன்ஸ் கொடுத்தா அதை வந்து கீழே பேண்ட்டுக்கு மேட்ச் பண்ணியிருக்காங்க. 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 600 மட்டும். 4 சைஸ்மே சேம் ரேட்டு தான். உங்களுக்கு வந்து சைஸ் கன்ஃபியூஸ் இருந்ததுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீடியோல நீங்க கால் பண்றப்ப உங்க சைஸ் கன்ஃபியூஸ் தான் இதை கேட்டுக்கோங்க, நான் கிளியர் பண்ணிடுறேன். இது அழகான டார்க் நேவி ப்ளூ. இது வந்து பிளாக் கலர் கிடையாது, நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ. நேவி ப்ளூல செஸ்ட் கிட்ட மட்டும் நல்ல ஒரு பா ஷேப்ல எம்ப்ராய்ட் பண்ணிருக்காங்க. அந்த எம்ப்ராய்டுமே வந்து நல்ல ஒரு கிரீம் கலர்ல பண்ணிருக்காங்க, ஒயிட் கிடையாது. இது நல்ல ஒரு கிரீம் கலர்ல எம்ப்ராய்ட் டிசைன். இந்த கீழே ஃபினிஷிங் மட்டும் அழகான ஒரு மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுவுமே வந்து உள்ள கொடுத்துருக்கிறது வந்து இந்த 4 பக்கம் இலை வந்த மாதிரி ஒரு கிரீனு பிளஸ் வந்து ராமர் கிரீன், ரெண்டு கலர்லயும் அந்த டிசைன்ஸ் ஃபுல்லா வர மாதிரி. பிரிண்ட் கிடையாது, கோல்ட் பிரிண்ட்டும் கிடையாது, மாவு பிரிண்ட்டும் கிடையாது. துணியிலே வர செல்ஃப் டிசைன் தான். இதுவுமே சைட் ஓப்பன் வந்துடும். இதோட பேண்ட்டையும் பார்த்துடலாம்.
சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். ஒரே கலர் வந்து லைட் டார்க் காம்பினேஷன் கொடுப்பாங்க. ப்ளூலேயும் அதே மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த ப்ளூக்கு இந்த blue colour combination, dark blue கொஞ்சம் லைட் ப்ளூ கலர் காம்பினேஷனு. கீழே வந்து பார்டர்ல மட்டும் இந்த டிசைன்ஸ் வர மாதிரி மேட்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒயிட் தான். இது செமையா இருக்கு. நல்லா ஒயிட்ல பிங்க் கலர் காம்பினேஷனுக்கு எக்ஸ்பிளனேஷனே தேவையில்ல, அவ்வளோ அழகா தெரியும். அதே பிங்க் தான் உள்ள கொடுத்துருக்க அந்த ஆலிவ் கிரீன் அப்படியே க்ரஷ் பண்ண மாதிரி இருக்கு. அந்த டைமண்ட் மட்டும் பிங்க் கலர்ல போட்டுட்டு அதுக்குள்ள அந்த ஒரு ஆலிவ் கிரீன் வந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லுமே வந்து ஏற்கனவே சொல்றது தான், துணியிலே வர செல்ஃப் டிசைன் தான். ஸோ யாரும் வாஷபிளுக்கு பிரச்சனை கிடையாது, பயப்பட வேண்டியது இல்லை. ஜஸ்ட் கிட்ட சின்ன டை மாதிரி கொடுத்து பிங்க்கும் அந்த கிரீன் கலர் ரெண்டு கலர் கலந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டு. இதோட பேண்ட் வியூ பார்த்துருவோம். இதான் இதுக்குரிய பேண்ட். செமையா இருக்குல்லங்க. அந்த ஒயிட்டுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். பேண்ட்டுமே சும்மா பிளைனாலாம் கொடுக்கலங்க, எல்லா பேண்ட்டுமே வந்து சேம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்பதான் கொஞ்சம் மேட்சா தெரியும். நமக்கு சைட்ல ஓப்பன் இருக்கப்ப பேண்ட் வியூ தெரியும். ஸோ பிளைனா இருந்தால் நல்லா இருக்காது. அதனால பிரிண்ட் பண்ண டிசைன்ஸ் தான். இதுவுமே ரேட் ரொம்ப கம்மி தான், வெறும் 600 மட்டும் தான். நியூ இயர் கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு, யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அதை விட அழகா இருக்குங்க. வெறும் காட்டன் கிளாத் மட்டுங்க. இது நல்ல ஒரு ஒயிட் பேஸ்ல கிரீன் கலர் சூப்பரா இருக்கு, செம்ம அழகா இருக்கு. துணியிலே வர டிசைன் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பிளஸ். சைடு ஓப்பனும் வந்துடும். செஸ்ட் கிட்ட அழகான ஒரு சின்னதான ஒரு மிரர் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்காங்க. டைமண்ட் ஷேப்ல அந்த மிரர் ஒர்க்கை சுத்தி சுத்தி நல்லா அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. காமிச்சிட்டு இருக்க எல்லாமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. M, L, XL, XXL. இது அதுக்குரிய பேண்ட்டு. பேண்ட்டும் வந்து காட்டன் கிளாத் தான் கொடுத்துருக்காங்க. பிளாசோ பேண்ட்டு தான். அந்த பிளாசோ பேண்ட் வர டிசைன் வந்து செஸ்ட் கிட்ட வச்சு ஒரு டிசைன் பண்ணிருக்காங்க, மேட்சா வர மாதிரி. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஒரு ஹாஃப் ஒயிட் தான். இது அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்டு. செஸ்ட் கிட்ட மட்டும் அழகான ஒரு மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு செங்கல் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் பார்டர் வச்சு அதுக்குள்ள அழகான ஒரு மிரர் ஒர்க்கு. கீழே ஃபுல்லுமே அந்த டொமேட்டோ பிங்க் பிளஸ் வந்து ஒரு பாசி பச்சை, அந்த ரெண்டு கலர்லயுமே பூவு கீழே வந்திருக்க பார்டர் பூந்தொட்டி மாதிரி உள்ளதை ப்ரௌன்ல கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. கைக்கு அந்த பார்டரை வச்சு மேட்ச் பண்ணியிருக்காங்க ரெண்டு பக்கமுமே. கைக்கு எல்லாமே வந்து எல்போ தாண்டி தான் கை வருது. இதோட பேண்ட் வியூ, செஸ்ட் கிட்ட கொடுத்துருக்க டிசைனும் கீழே பேண்ட்டும் மேட்ச் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து எலாஸ்டிக் உண்டு. நான் எலாஸ்டிக் எதுல இருக்கு, நாட் எதுல வருதுன்றது மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 600 மட்டும். அடுத்து எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன் தான் Black and red colour. Full பிளாக்ங்க. பிளாக்குள்ள கீழே கொடுத்துருக்கிறது வந்து இந்த ஒயிட்ல ஒரு லைன் லைனா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவுமே துணியில வர டிசைன் தான். இதுக்கு ரெண்டு பக்கம் வர பைப்பிங் பாத்தீங்களா, அழகான ஒரு ரெட் கலர்ல பண்ணிருக்காங்க. இந்த சைட்ஸும் இந்த சைட்ஸும் ரெட் கலர்ல பைப்பிங் வர மாதிரி. செஸ்ட் கிட்ட அதே ரெட்ல வந்து ஒரு பார்டர் மாதிரி வச்சு கீழே எம்ப்ராய்டரி வச்சு ஒரு டிசைன் ஆக்கிட்டாங்க. இந்த பிளாக்ல இந்த ரெட் கலர் டிசைன்ஸ் வந்த மாதிரி கைக்கும் அந்த ரெட் கலர் ரெண்டு கைக்கும். இதோட பேண்ட்டை பார்த்துருவோம்.
இது அதோட பேண்ட் வியூ, அந்த ரெட் கலரே வர மாதிரி. பேக் சைடு வந்து இதுல எலாஸ்டிக் இருக்கு. செஸ்ட் கிட்ட வந்து ரோப் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா டைட் பண்ணிக்கலாம். இது அதான் நான் சொல்றது வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா எதுல இருக்கு இல்லைன்னு சொல்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 600 மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு பாட்டில் கிரீன் பேஸ் தான் இது. பாட்டில் கிரீன் சுத்தி ஒரு டார்க் லைட் பச்சை, ஒரு ப்ரௌன் கலரு, மஸ்டர்டு, பிங்க் எல்லா கலர்லயும் வந்த மாதிரி ரோசஸ் அங்கங்க போட்டிருக்காங்க. செஸ்ட் கிட்ட வந்து ஒரு வி ஷேப்ல போட்டு பிங்க் கலர்ல மட்டும் அவுட்லே வந்து மிரர் ஒர்க்கு. உள்ள கொடுத்துருக்க அந்த 4 ரோசஸ்மே அப்படியே உண்மையிலே ரோஸ் இருக்கிற மாதிரி கலர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. பிங்க் பிளஸ் வந்து ஒரு கிரீன், ரெண்டு கலர்லையும். இதோட பேண்ட் வியூவும் பார்த்துருவோம். அதே கலர் காம்பினேஷன்ல இதோட பேண்ட். இது ஃபுல்லுமே எலாஸ்டிக்கு. நல்ல ஒரு கிரீன் கலரு பிளஸ் வந்து ஒரு சாண்டல் கலர் லைன் லைனா வந்த மாதிரி அதுக்குள்ள அந்த குட்டி குட்டியா டிசைன்ஸ் வந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் வச்சா நமக்கு மேட்ச் ஆகணும் அந்த மாதிரி. இதோட ரேட் எல்லாமே வந்து வெறும் 600 மட்டும் தான். சைஸ் வந்து M, L, XL, XXL 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இது நல்ல ஒரு எல்லோ கலர். இந்த கலர் வந்து நம்ம ஷால் கலெக்ஷன்ஸ்ல அவ்வளோ மூவ்மெண்டா இருந்தது. இதுக்கு நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்கன்றத பொறுத்து தான் நம்ம அதுக்கு அடுத்தடுத்து பிளஸ் சைஸோ அடுத்த டிசைன்ஸோ கண்டிப்பா கொண்டுட்டு வர முடியும். இதுக்கடுத்து ஒரு பா ஷேப்ல வந்து நல்ல ஒரு ராமர் கிரீன்ல எம்ப்ராய்டரி பண்ணிருக்காங்க. வேஸ்டே ஆகாது. உள்ள வந்து துணி உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி வெளியவும் தெரிய போறது கிடையாது. துணி கொடுத்தா ஸ்டிச் பண்ணிருக்காங்க. இதுல கொடுத்துருக்க டிசைன்ஸுமே அங்கங்க வந்து ஒரு குட்டி குட்டியா ராமர் கிரீன்ல டாட் வச்ச மாதிரி பண்ணிருக்காங்க. ராமர் கிரீன், அந்த ராமர் கிரீன்லேயே பேண்ட் பண்ணிருக்காங்க. பின்னாடி மட்டும் எலாஸ்டிக், முன்னாடி வந்து இதுக்கு நாட் கட்டுற மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. காட்டன் பேண்ட் இது, பிளைன் பேண்ட். இந்த டிசைன்ஸ்ல சைட்ல ஓப்பன்ல பிளைன் பாக்குறப்ப நல்லா இருக்கும். கீழே ஃபினிஷிங் பார்டர் மட்டும் அதை வச்சு மேட்ச் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கடையோட சிக்னேச்சர் கலர் தான் நவாப்ல கலரு. செமையான ஒரு கலருங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷனே தேவை கிடையாதுங்க. நல்ல ஒரு நவாப்ல கலர்ல செஸ்கிட்ட அழகான ஒரு பெரிய பார்டர் வச்சு மிரர் ஒர்க் பண்ணிட்டாங்க. கீழே ஃபுல்லுமே பிங்க், ஆரஞ்சு, கிரீன் இப்படி எல்லா கலர்லயுமே அங்கங்க ஸ்டார் கலர்ஸ் பண்ண மாதிரி. கைக்கு பார்டருமே செஸ்ட்க்கு ஒரு டிசைனை மேட்ச் பண்ணியிருக்காங்க. இதோட பேண்ட் வியூ எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். இதுதான் இதோட பேண்ட். பேண்ட்டுக்குள்ள வந்து குட்டி குட்டி லைன் வந்த மாதிரி இந்த லைன்ல ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. கிரீனு, ஆரஞ்சு, ஒயிட்டு, ரெட்டு, ஆஷ்னு ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு கலர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து அது செவ்வக மாதிரி போட்டு கலர் பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே இது வந்து இங்க ஸ்டார் மாதிரி போட்டு அதே கலர் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அழகா தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், மேட்சிங் சூப்பராகவும் இருக்கும். செஸ்க்கு இதுக்கும் சேம் டிசைன்ஸ் வந்துடும். பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து வெறும் 600 தான். நியூ இயர்க்காக நாங்கள் யோசிச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லா சிஸ்டர்ஸுமே கேட்டதுனால. ஸோ ஆர்டர் வந்து சீக்கிரமா பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அழகான ஒரு ரெட் கலருங்க. ரெட் இல்லை டொமேட்டோ பிங்க்னு சொல்லலாம். ரெண்டு ஷேடாவா தெரியுது. உங்களுக்கு வீடியோ எப்படி தெரியுதுன்னு தெரியல. கலரை நான் மென்ஷன் பண்ணேன். ரெண்டு கலராகவும் இருக்கு. செஸ்க்கு இது அழகான ஒரு ஒயிட் எம்ப்ராய்ட் மட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த ரெட்டுக்கு அந்த ஒயிட் ரொம்ப பிரைட்டா தெரியுது. துணி ஃபுல்லுமே துணியில வர டிசைன்ஸ் தான். இதோட பேண்ட் வியூவை பார்த்துருவோம்.
நம்ம இந்த வாட்டர் மெலனை கட் பண்ணி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. இதோட பேண்டோட டிசைன்ஸ் மட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே தான் லைன் லைனா வந்திருக்கு. ஒயிட்டு, டார்க் ரெட்டு, ஒரு பர்பிள், ஒரு 3 கலர்ஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அந்த மாதிரியான ஒரு கோடு வந்திருக்கு. இதோட மேட்சிங் இதே தான். ரேட் வந்து வெறும் 600 மட்டும்தான். சைஸ் 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளுக்கு நம்ம வீடியோ லிங்க் அனுப்பிச்சு விடுங்க. இது அழகான ஒரு இங்கிலீஷ் கலருங்க. நவாப்பில கலர்ல லைட் ஆனியன் பிங்க் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கலரு. இது ரொம்ப ரொம்ப ராயலா இருக்கு. ரொம்ப ராயலா நீட்டா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வந்து எந்த ட்ரெஸ்ல பண்ணாலுமே அவ்வளவு அழகா இருக்கும். யூ கவ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே உள்ள ஃபுல்லுமே ஒயிட் எம்ப்ராய்டு. அந்த லைன் ஃபுல்லுமே ஆனியன் பிங்க்ல மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க நீட்டா, கொஞ்சம் கூட மிஸ்டேக் இல்லாம. இதுக்குள்ள கொடுத்துருக்கிறது ஃபுல்லுமே ஒயிட் கலர்ல டிசைன்ஸ், துணியில வர டிசைன்ஸ், பிரிண்ட் கிடையாது. ரொம்ப பிரைட்டா தர்றதுனால துணியில வர டிசைன்ஸ் தான். ரெண்டு பக்கமே சைட்ல வந்து ஒரு பைப்பிங் வச்சிருக்காங்க. ஒயிட் கலர்ல ஒரு லேஸ் வச்சு அதை ஃபுல்லும் ஸ்டிச் பண்ணிருக்காங்க ரெண்டு பக்கமுமே. ரொம்ப அழகா இருக்கு. இதோட பேண்ட் மேட்ச் எப்படி இருக்குன்றதை பாத்துருவோம். காட்டன் பேண்ட்டு, இடுப்பு கிட்ட எலாஸ்டிக், இங்க எனக்குள்ள வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரியான ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. அதே கலர் காம்பினேஷன்ல உள்ள ஃபுல்லுமே ஒயிட்ல குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் வந்த மாதிரி, இது பெரிய ஃப்ளவர்ஸ்ல அதே குட்டியா வந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதே இதுக்குரிய மேட்ச். ரேட் வந்து வெறும் 600 தான், யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். இது அழகான ஒரு black and white combination, white பேஸா கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பிளாக் கலர்ல செடியும் பூவும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செஸ்கிட் வந்து அப்படியே நெக்லஸ் மாதிரி வந்துட்டு இங்க செஸ்கிட் அப்படியே அந்த பிளாக் வந்து மேட்ச் பண்ணிருக்காங்க. ரெண்டு பக்கமும் அவுட் லேயர் வந்து அப்படியே மிரர் ஒர்க்ல பண்ணிருக்காங்க. பிளாக் வித் வந்து ஆஷ் கலர். இதோட பேண்ட் காம்பினேஷன் இந்த இருக்கு. அழகான ஒரு காட்டன் பேண்ட் தான். இடுப்பு கிட்ட மட்டும் எலாஸ்டிக், இந்த இடத்துல வந்து ஒரு நாட்டு. இதை வந்து இதுக்குண்டான மேட்ச். ரேட் வந்து வெறும் 600 மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் தான் நவாப்பழ கலரு. நவாப்பழ கலர்ல இந்த க்ரீம் கலர் வந்துருக்கிறது செம அழகா இருக்குங்க. டார்க்குக்கு லைட் கலர் காம்பினேஷனு. நெக்லஸ் மாதிரி இருந்தால் அதே தான் ஒரு மிரர் ஒர்க்கு ப்ளஸ் வந்து ஒரு ஒயிட் கலர் ஜம்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் ரெண்டுமே இருக்கு. கீழே ஃபுல்லுமே அழகான ஒரு நவாப்பழ கலர். ரெண்டு கலர்ல தெரியுது எனக்கு. இங்க பக்கத்துல பாக்குறப்ப உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. டார்க் நவாப்பழ கலர், லைட் நவாப்பழ கலர், ரெண்டு கலர் காம்பினேஷன்லுமே தெரியுது. கொடுத்துருக்க வந்து உள்ள அந்த ஒரு லைன் லைனா கொடுத்து ஒயிட் கலர்ல அழகழகாக ஒரு லைன் படி ஒரு செடி கொடுத்துருக்காங்க. இதோட பேண்ட் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். செமையா இருக்குங்க. அழகா ஒரு லைன் லைனா வந்திருக்கு. அதே தான் டார்க் நவாப்ல கலரு பிளஸ்ல வந்து பக்கத்துல ஒரு க்ரீம் ஒயிட் வந்த மாதிரி. இது வந்து ஃபுல்லுமே எலாஸ்டிக். இது ஃபுல்லுமே எலாஸ்டிக் தான். பிளாசோ செட்டு. இதோட ரேட்டுமே வந்து வெறும் 600 மட்டும்தான். அடுத்து பார்க்க போறது வந்து 3 பீஸ் செட்டு.
ஆலியா கட்ல 3 பீஸ் செட்டு. இதோட மெட்டீரியல் வந்து காட்டன் மட்டும். உள்ள ஃபுல்லுமே நல்ல அழகான ஒரு பிரிண்ட் தான். துணியில வர டிசைன்ஸ். இந்த கர்வ் ஃபுல்லுமே நல்ல பெரிய பெரிய பூ அந்த மாதிரி கவர் பண்ணியிருக்காங்க ரெண்டு சைடுமே. இந்த இடம் கேப் விடாம அதே ஒரு பூவை தனித்தனியா வச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. அது சென்டர்ல வந்து அழகான ஒரு மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள பிங்க், ஆலிவ் கிரீனு, ப்ரௌன் இப்படி எல்லா கலர்ஸ்லயும் ரோசஸ் செடி வந்த மாதிரி அழகான ஒரு ஓப்பனு. இதோட பேண்ட் வியூவும் காமிச்சிடுறோம். இதான் அதுக்கு உண்டான பிளாசோ பேண்ட்டு. லைன் லைனா அதே ஒரு ட்ரிபிள் கலர்ஸ் வந்த மாதிரி பிங்க், ஆலிவ் கிரீனு, ஆரஞ்சு இப்படி அடுத்தடுத்த கலர்ஸ் லைன் வந்த மாதிரி. இதோட ஷால் இந்த இருக்கு. இது திரும்பவும் சொல்ற மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போடுறோம். எப்படி மூவ்மெண்ட் இருக்கு, நீங்க எப்படி சப்போர்ட் கொடுக்குறீங்கன்றதை பார்த்துட்டு தான் நம்ம நெக்ஸ்ட் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ அதனால வந்து கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் நான் திரும்ப அடுத்த வாரமே இன்னொரு கலெக்ஷன்ஸ் பண்ணி ஆர்டர் வீடியோ போடணும். இது வந்து இதுக்கு உண்டான ஷால், டாப்பு ப்ளஸ் வந்து ஷாலு. இது வந்து இதுக்கு உண்டான பேண்ட்டு. இதோட செட்டோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் 700 மட்டும் தான். வெறும் டாப் பேண்ட் மட்டும் வச்சுட்டு 900 800 சொல்லல. இதோட 3 பீஸும் சேர்ந்துமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேட் வந்து வெறும் 700 மட்டும். நீங்க கொடுக்குற ரேட்டுக்கு ட்ரெஸ் வந்து கண்டிப்பா குவாலிட்டியாகவும் இருக்கும், ஒர்த்தாகவும் இருக்கும். இது வந்து நான் வியர் பண்ணியிருக்க ட்ரெஸ் ஆலியா கட்லேயும் அதே காட்டன் ரயான் மிக்சிங் தான். நல்ல அழகான ஒரு க்ரீம் ஒயிட் பேஸ், அதுக்குள்ள வந்து tomato pink, Ramar green, orange, இந்த 3 கலர்ல மொட்டு, அதுக்கடுத்து ஒரு பூ, அதுக்கடுத்து ஒரு இலை, இந்த 3 கலர்ல மட்டுமே வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரொம்ப அழகா இருக்கு. செஸ்கீட் வந்து நல்ல ஒரு அந்த க்ரீம் கலர்ல மட்டும் ஒரு எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. அந்த மிரர் ஒர்க் வந்து உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், அதே லைட் பேஸ்ல பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு இந்த கவ். இதுவுமே சைட்ல வந்து ஒரு ஓப்பன் கொடுத்துருக்கான். இதோட பேண்ட் ஷாலையும் பார்த்துருவோம். இந்த 3 பீஸா வர செட்டு மட்டும் 700. பேண்ட்டும் டாப்பும் வர செட்டு எல்லாமே 600. ஸோ யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்துருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். சைஸ் வந்து M, L, XL, double 4 சைஸ்லயுமே இருக்கு. இது வந்து இந்த ஒயிட் உண்டான பேண்ட். இதுவும் பிளாசோ செட் தான். இடுப்புக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன்ஸ் வந்து இந்த செடி வந்து தனித்தனியா வந்து துளசி மடம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தனித்தனியா வந்த மாதிரி அதே 3 கலர்ஸ்ல. இதோட ஷால் வந்து இந்த இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதோட ஃபுல் வியூவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். டாப்பு, இதோட பேண்ட்டு, இது ஷால். அதுக்கு அடுத்து வந்திருக்கிறது ஒரு பிங்க் கலரு. இதுவும் சூப்பரா இருக்குங்க. இந்த மெட்டீரியலுமே நமக்கு இந்த செட்ல வர 3மே வந்து காட்டன் மெட்டீரியல் தான். அதே ஆலியா கட் மட்டும் தான். ஆலியா கட் ஃபுல்லுமே இந்த கர்வ் வந்துட்டு மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லுமே பிங்க், மஸ்டர்டு, ஒரு கிரே, இந்த 3 கலரையும் கலந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் ரவுண்டா வர மாதிரி துணியிலே வர டிசைன்ஸ். சைடில் வந்து ஒரு ஓப்பன் வந்துருச்சு. இதோட பேண்ட்டும் ஷாலையும் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். இதுவும் செமையா இருக்குங்க. எனக்கே எல்லாமே பார்க்க பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
அழகா இடுப்புல ஒரு எலாஸ்டிக்கு, கீழே வந்து ஒரு கிரே கலரு, மஸ்டர்டு, ஒரு பிங்க், அந்த குட்டி குட்டியா பாக்ஸஸ் வர மாதிரி. அங்க என்ன கலர்ஸ் நான் இருக்குன்னு சொன்னேனோ அதே கலர்ஸ்ல வந்து இங்க பேண்ட்டை மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஷாலை எப்படி இருக்குன்றதை பாத்துருவோம். திரும்பவும் சொல்றேன், நம்ம கடைசியா காமிச்ச இந்த 3 செட்ல மட்டும் ஷால் இருக்கு. அதுக்கு முத பார்த்ததுல ஷால் கிடையாது. 2 பீஸ் செட்டு, இது வந்து 3 பீஸ் செட்டு. இது அதோட ஷால் வியூ. அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 600, இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 700. இந்த டாப்போட டாப்பு, இது ஷாலு, இது வந்து பேண்ட். இதோட 3 பீஸ் செட்டு இதுதான். இதோட ரேட் வந்து 700. எல்லாருமே வந்து இது வரைக்கும் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, காம்படிட்டர் எல்லாம் உருவாயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஆரம்பிச்சு 90 நாள் நாங்க சின்ன கடை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க யாரையும் காம்படிட்டரா சத்தியமா நினைக்கவே கிடையாது. எங்களுக்கு தேவை வந்து நாங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தோம், சம்பளமா எடுத்துட்டு இருந்தோம். அடுத்தவங்களுக்கு வேலை பார்க்குறோம், நம்ம வேலை பார்த்து அந்த சம்பளத்தை எடுத்துக்கொண்டு தான் நாங்க இப்பயும் பண்றோம். பெரிய லெவலில் எங்களுக்கு எந்த ஒரு லாபமுமே கிடையாது, வேணாம். நான் அதே ஒரு 12 மணி நேரம் 8 மணி நேரம் நான் இங்க வேலை பார்க்குறேன், எனக்கு அந்த சம்பளம் கிடைச்சா போதும். அதுக்கு வந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க கொடுக்கறனால நாங்க 4 பேர் பேசுற அளவுக்கு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாருமே கிறிஸ்மஸ் நல்லா கொண்டாடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து நியூ இயர் கலெக்ஷன்ஸ். யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். கொடுக்குற சப்போர்ட்டை இன்னும் அதிகமாக கொடுங்க. ரொம்ப நன்றி.